தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவையில விவசாயிகளினுடைய மாநாட்டுல கலந்திருக்கார் சார். குறிப்பாக மோடியினுடைய இந்த வருகைக்கு முன்னாடி தமிழ்நாடு சார்ந்து இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்தது. ஒன்று, பீகாரினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல தமிழ்நாட்டுல பீகாரிகள் திமுகவினரால் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு பேசியிருந்தார் ஒண்ணு. அதை வந்து திமுகவினர் வந்து தமிழர்களை இழிவுபடுத்துறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. நேற்று வந்து தமிழ்நாட்டுக்கு அந்த இரண்டு மெட்ரோ, குறிப்பாக கோவை மதுரை, அது வந்து அந்த அனுமதி குறிப்பாக தர முடியாது அப்படின்றத ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில மோடியினுடைய இந்த வருகை அப்படின்றது வந்து அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கப்படும்?
பிரதமர் மோடி அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ரொம்ப தெளிவான அரசியல்வாதி. நான் அரசியல்வாதின்னு என்ன சொல்கிறேன்னா, எந்தெந்த மண்ணுக்கு எந்தெந்த பேச்சு பேசணும், என்னென்ன ட்ராமா போடணுமோ அதை அங்கே போடுவார். அதை போட்டு அதை அதை ஒரு வியூகமாக வைத்து வெற்றி பெறத்துக்கு உண்டான வழிவகையும் தேடுவார். அப்படி பார்க்கும்போது இவர் தான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து தமிழ் இன்னும் கற்றுன்னு இருக்கணும். அதனுடைய அதாவது அரசியல்வாதிகள் பொதுவாக மோடி அவர்களையும் சேர்த்து இல்லை அவர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் பெருமை பேசுவாங்க. ஆனால் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது பேச மாட்டாங்க. அது என்ன காரணம்னா, மொழிப்பற்று லைட்டாக நம்ம எல்லாருக்குமே மொழிப்பற்று உள்ளே இருக்கும் இல்லையா? தாய் தமிழ்னா நமக்குன்னு ஒரு ஒரு உணர்வு இருக்கும். அதை லைட்டாக அப்படி அப்படி தூண்டி விட்டுட்டு நான் உங்கள் ஆள் அப்படின்ற மாதிரி காட்டிக்குவாங்க. மற்றபடி தமிழர்களுக்கு உண்டான பிரச்சனை அப்படின்னும் பொழுது அதில் செவி சாய்ப்பது கிடையாது. அது ஃபஸ்ட்டு நம்ம புரிய வச்சுக்கணும். இப்போது இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை பற்றி பேசுவதற்கு ஐயா வந்திருக்கிறாரு. ஒரு இன்னைக்கு காலையில் கூட முதலமைச்சர் வந்து நேற்று எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன் லெட்டர். அவரும் டைமிங் பார்த்து தான் எழுதுறாரு. அதாவது இந்த மாதிரி நேரத்தில் என்ன எழுதுறாருன்னா, நீங்கள் வந்து கொள்முதலை வந்து கூட பண்ணணும், விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குது டெல்டாவில், டெல்டாவில் விளைச்சல் அதிகமாக இருக்குது. அப்புறம் அந்த ஈரப்பசம் பதம் வந்து பதினேழு விழுக்காடுலேருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு போகணும், விவசாயிகள் பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவரு பண்ணுறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, மத்திய அரசு சரி எதுவும் செய்யலை கொள்ள, மாநில அரசுல எதனா திட்டங்கள் இருக்கா, இல்லை குறைந்தபட்சம் லாரிகள் அந்த தேங்கிறத குறைக்கிறதுக்கோ, இல்லை லோட்மேன் அதிகமாக போட்டு இந்த கொள்முதல் பண்ணுவதற்கோ ஒரு ஒரு சில நடவடிக்கைகள், இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனி கூட மாநில அரசு பேசி அதை இன்னும் துரிதப்படுத்தணும் அப்படின்றது மாதிரிலாம் இல்லை. அப்போ அவர் பிரதமரை பொறுத்தவரையில என்ன பண்ணுறாருன்னா, டெல்லியில் ஒரு பேச்சு பேசுகிறாரு, பீகாரில் ஒரு பேச்சு பேசுகிறாரு, இப்போ கோயம்புத்தூரில் ஒரு பேச்சு பேசுகிறாரு. அதனால தான் வந்து தமிழர்கள் வந்து பீகாரிகளை வந்து நாங்கள் வந்து துன்புறுத்திட்டோம்லாம் பேசினார். இன்றைக்கி அது மாதிரி கேள்விகள்லாம் யாரும் கேட்ட மாதிரி தெரியல. பட் அது ஒரு சைடு. இரண்டாவது சைடு வந்து சொல்லுகின்ற செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அரசியல் பேசியிருப்பாங்க. பீகார் தேர்தலோட அந்த வெற்றிக்கு பிறகு இங்கே வராரு. அப்போ ஒரு
பீகார் காற்று வீசுதோ தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாரு.
அது வந்து ஒரு ஒரு அவர் பாசிட்டிவாக அவர் ஜெயிச்சுட்டு வராருல, அசுர ஜெயிப்பு இல்லைங்களா? இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிக்கிறதுன்றது வந்து விமர்சனம் என்பது இருக்குங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் வெற்றி தோல்வின்னு வரும்போது வெற்றி பெறுற இடத்துல தொடர் வெற்றி, அது வந்து நம்ம வந்து கடந்து போக முடியாது.
அப்ப தமிழ்நாட்டிலையும் காத்து வீசுதோ?
அப்போ அப்படி வா இல்லை, கண்டிப்பாக அவங்களுக்கு அது சிஸ்டம் தெரியுதுல்ல. இப்போது பிரதமர் வந்துட்டு மோடி பிஜேபி வந்து இங்கே வந்து பெரிய பிளேயர் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து அவர் கூட வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி கூட கூட்டணி இருக்கும் பொழுது, பத்து வருஷம் எதிர்கட்சியில் இருக்கும் பொழுதே இப்படி ஒரு கூட்டணியை வைத்து அவர்கள் வந்து எழுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க. கிட்டத்தட்ட மூணு மூன்றரை சதவீதம் தான் வாக்கு விகிதாச்சாரம் வித்தியாசம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எதிர்கட்சியில் இருக்கு அதிமுக. பொதுவாக எதிர்கட்சியில் இருக்கும்போது மக்களோட கோபம் என்பது தனியும், பிரதமர் மீதுமே வந்து கோபம் வந்து தனியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இது பிரதமருக்கு உண்டான தேர்தல் இல்லை, இது வந்து முதலமைச்சர் யாருக்கு உண்டான தேர்தல். அப்போ அதனால வந்து அவர் வந்து அதை அந்த காற்று இங்கேயும் வீசும் அடிக்கும் அப்படின்னு சொல்றது நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு தேர்தல் வியூகங்களை வந்து அமித்ஷாவை வைத்து அவர் கட்டமைப்பார். இப்போ அதாவது இவரை பொறுத்தவரையில் எப்படின்னா வந்துட்டு எல்லாம் நல்லா இருக்கீங்களா, திருவள்ளுவர் நல்லா இருக்காரா, ஐயன் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒன்று வந்து மேரா தேஷ்கி அப்படி இப்படின்னு எதனா ஒன்று பேசிட்டு இப்படி பார்ப்பார், தமிழாக்கம் பண்ணிட்டு அப்படி பேசிட்டு கிளம்பிடுவார். பட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு வேளாண்மை துறை சார்பாக வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சில கோரிக்கைகள் வைத்திருக்காரு. இந்த விவசாய பொருட்களுக்கெல்லாம் வந்து வரியை குறைக்கணும், ஜிஎஸ்டி அதிகமாக இருக்குது அப்படின்றது. அவரால் அந்த கோரிக்கையெல்லாம் ஏற்று அவர் சரி செஞ்சு கொடுக்குறாருன்னா நல்லாயிருக்கும். அதுமாதிரி ரயில்லாம் வந்துட்டு நிறைய ரயில் வந்து போக்குவரத்து வந்து இன்னும் ஜாஸ்தி பண்ணணும், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் தான் வந்து மத்திய அரசு வந்து தமிழகத்துக்கு மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்காம இந்த திட்டத்தையே தள்ளி வச்சிருக்கு. அப்போது நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு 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 அரசியல் கட்சி அரசியல் ஏற்றுற மாதிரி பண்ணுவார். மேபி தேர்தல் நேரத்தில் வந்து அதற்கெல்லாம் கொண்டு அப்ரூவல் கிடைக்கலாம்.
ஆனா இது வஞ்சிக்குதுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கணுமா சார்? குறிப்பா மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும்.
இல்லை இல்லை பாயிண்ட் ஆஃப் வியூலாம் இல்லை, உண்மை அதான். பாரதிய ஜனதா கட்சி என்பது, பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, மத்திய அரசு என்பது தமிழகத்தை பல வருடங்களாக வஞ்சிக்குது. இப்போ நான் இப்போ பாரதிய ஜனதா கட்சியை ஒண்டி நான் சொல்லும்போது காங்கிரஸை நான் சொல்லாமல் போனேன்னா நான் ப பத்திரிகையாளராக தவறு செய்து விடுவேன். இது எங்கள் ஐயா அண்ணா காலத்திலிருந்து இருக்கிற பிரச்சனை. அறிஞர் அண்ணா அன்னைக்கே என்ன சொன்னார்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கே தேய்கிறது, தெற்குல உழைப்பவர்கள் அதிகம், சிந்திப்பவர்கள் அதிகம், படித்தவர்கள் அதிகம். ஆனால் அவங்க வந்து வரி சுமையை வந்து அதிகமாக கட்டுறாங்க, நேர்முக வரி மறைமுக வரி வந்து மோட்டு பூச்சி ரத்தத்தை உரியிறீங்கன்றதை அன்னைக்கே பேசியிருக்காரு. அந்த வார்த்தை இன்னி வரலும் நிதர்சனமான உண்மை. உதாரணத்துக்கு இங்கே தான் அதிகமான சுங்கவரி சாலைகள் இருக்கு, இங்கே தான் நம்ம வந்து டேக்ஸ் அதிகமாக கட்டுறோம். தென்னக ரயில்வே எடுத்தீங்கன்னா மற்ற ரயில்வேவை விட காசு கொடுத்து டிக்கெட்டு வாங்கிட்டு ட்ரெயினில் போகிற அந்த கலாச்சாரம் நம்மக்கிட்ட அதிகம். மற்ற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்லெஸ் ட்ராவலிங் ஜாஸ்தி. நீங்கள் ஈக்யூலாம் போட்டு போனீங்கன்னா கூட, ரிசர்வேஷனில் போனீங்கன்னா கூட அந்த ரிசர்வேஷன் சீட்டில் வந்து வட இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து உட்காந்துக்குவாங்க. நீங்கள் ஆந்திரா தானோன்னா ஆ ஊ அப்படின்வாங்க. உங்கள் சீட்டுப்பா, என் சீட்டுப்பா, நெய் நெய் சலோ சலோ அப்படின்னு நம்மளை போ சொல்லுவாங்க. இது இருக்கு பிரச்சனை. அதனால அதெல்லாம் நம்ம கடந்து போக முடியாது. பட் சரி, விமர்சனத்தை தாண்டி மோடி அவர்கள் வந்து இந்த தேர்தலை வந்து வேடிக்கை பார்க்க மாட்டார். அவரை பொறுத்தவரை என்னன்னா தமிழ்நாட்டை கண்டிப்பாக தமிழ்நாட்டை சீரியஸாக பார்ப்பாங்க, ரொம்ப சீரியஸாக பார்ப்பாங்க.
அதாவது தமிழ்நாட்டை சொல்றீங்க.
ஏன்னா வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாடு அவங்களுக்கு வந்து ஒரு எட்டாக்கனியாக இருக்குது. அதெல்லாம் வெஸ்ட் பெங்கால் வந்து அவங்க உண்டான ஓரளவுக்கு காலை பதிச்சிட்டாங்க, அங்கே ஓரளவுக்கு கட்சியை வந்து பலப்படுத்துறாங்க. பட் தமிழ்நாடுன்னு வரும்போது அவங்களால பலப்படுத்த முடியல, அது திணறாங்க. ஆனால் அதற்கு உண்டான வேலைகள் பண்ணுறாங்க. அப்புறம் அண்ணாமலையை கூட இப்படி செல்லமாக தட்டுறாரு, ஒழுங்கா இருப்பா, சொல் பேசி கேளுப்பா அப்படி சொல்லி தட்டுறாரு அன்பா, இல்லை உண்மையிலே ஒரு பாசமாக தட்டுறாரு தெரியல, அது என்னன்றது செய்கை.
ஆனா சார், இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது வந்து பிரதமர் மோடியை முன்னிறுத்தி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த பாஜக எதிர்ப்புன்றது வந்து தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கா அப்போ?
சரிங்க, பாஜக எதிர்ப்புன்றது தமிழகத்தில் குறையுது கூடுதுன்றது இந்த தேர்தலில் அது பொருட்டு கிடையாது. ஏன் அது பொருட்டு கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்னா, இதே தமிழகத்தில் நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் போன வாட்டி ஜெயிச்சிட்டாங்க. நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் பிஜேபி வந்ததே தப்புன்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கெல்லாம் பேசியிருக்கிறேன், இன்றைக்கும் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா அவங்க செய்கிற அந்த அரசியல் வந்து தமிழக மண்ணுக்கு உண்டான உகந்த அரசியல் இல்லை. ஆனால் அந்த அரசியலையும் ஏத்துக்கிற மக்கள் இருக்கிறாங்க, அதற்கும் ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு முருகன் வந்து கொஞ்சம் ஓட்டுல தான் தோக்குறாரு, இல்லைன்னா அவருமே ஜெயிச்சிருப்பார். அப்போ போன வாட்டி பத்து வாட்டி பத்து முறை பத்து வருடம் ஆட்சி கட்டில இருக்கிற ஒரு கட்சி அதிமுக, அதுக்கு எதிர்ப்பு வினை இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். இந்த ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி அம்மையார் ஜெயலலிதா மறைவு, கட்சி பிளவு, அமமுக அன்னைக்கு தனியாக நிற்கிது. இப்போ இன்னைக்கு வந்து அமமுக தனியாக நின்னுதுனாலும் திருப்பி அமமுக தனியாக போச்சுன்னா அந்த அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வராது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் தேர்தலில் தனியாக நிற்கிறீங்க அப்படின்னா மக்கள் ஒரு வியூகம் வைப்பாங்க. இல்லை தனித்து நின்று உங்கள் வாக்கு வங்கி இரட்டிப்பு மூன்று மடங்கு ஏறுதுன்னா அதனுடைய பார்வை வேற. எதுவுமே ஆகாமல் கிராஃபில் வந்து ஏறி இறங்கி ஏறி இறங்கி போச்சுன்னா அது காலப்போக்கில் வந்து புதிய கட்சிகள் வரும்போது அது என்ன ஆகிடும்னா அந்த கட்சி வந்து வீக்கன் ஆகிடும் ஃபர்தராக. அதாவது அதிமுக வீக்கன் ஆகுது தான் பேசுகிறாங்க. ஓபிஎஸ் அவர்களோட கரமும் டிடிவி தினகரன் அவர்கள் கரமும் வந்து வீக் ஆயிருக்கும், அதை பற்றி பேசுறது கிடையாது. அதெல்லாம் கூட்டி கட்சி பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த தேர்தலை வந்து அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சில அட்வான்டேஜ் இருக்கும். கூட்டணி பிரம்மாண்ட கூட்டணி இருக்கோ இல்லையோ, இந்த பிரம்மாண்ட கூட்டணி விஜயின்ற இல்லாத ஃபேக்டர் இருந்தப்ப தானே அவங்க வந்து போன முறை எதிர்கட்சியாக கௌரவமாக தானே உட்காந்தாங்க. இப்போ பீகாரில் வந்து காங்கிரஸோ ஆர்ஜேடி போன மாதிரி போகலையே. அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது வியூகங்கள் இருக்கும். இனிமேல் அடிக்கடி பிரதமர் வருவார், இனிமேல் அடிக்கடி வருவார். பிரதமருக்கு பிடித்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்களும் கூட மேபி இவர் முன்னாடி வரலாம், அவங்க பின்னாடி வரலாம், இல்லை அவங்க முன்னாடி வருவாங்க இவங்க பின்னாடி வருவாங்க, அப்புறம் நடுவில் அமித்ஷா வருவார். இனிமேல்ட்டு அவங்களுக்கு ஏன்னா தேர்தல் வேலை பண்ணுறது தான் இவங்களோட வேலை, இவங்க அரசியல்வாதிகள், நல்ல அரசியல் வந்து அதிகமாக பண்ணுவாங்க தமிழகத்தில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆனா சார், ஒரு பக்கம் இப்போ திமுக வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்த அதிகமா அவங்க முன்னெடுக்கிறாங்க இல்லையா, அது அவங்களுக்கு கை கொடுக்காதா?
இல்லை கையும் கொடுக்காது ஒன்றும் கொடுக்காதுங்க. அதாவது என்னென்னா, இப்போ நான் வந்து திமுக, நான் பாஜகவுக்கு எதிர்ப்பு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு வாக்காளர் ஓகேங்களா. பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயத்தை நீங்கள் செய்வீங்க?
தமிழகத்தில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கா? இங்கே போத கலாச்சாரம் ஜாஸ்தியாச்சுன்னா அதுக்கு மோடி எப்படி திட்டுறது? அப்போ என்ன சொல்றாங்க, குஜராத்லேருந்து வருது ட்ரக்ஸ் உள்ள அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்போ நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க? இதெல்லாம் கேள்விகள். அதே மாதிரி
ஆனா சார், ஒரு மாநிலத்தை நடத்துறதுக்கே வந்து ஃபண்டு வந்து கொடுக்காம இருக்கிறது அந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா சார்? அதுல நியாயம் இல்லையா?
இல்லைங்க, இல்லை கரெக்ட், நான் ஏன் இல்லைன்னு சொல்லலை. நான் முதல்லயே சொன்னேன், வஞ்சிக்கிற ஒரு அரசாங்கம் தான் இருக்குன்னு சொன்னேனே. நான் என்ன சொன்னேன்னா, டாஸ்மாக்கில் கோடி கணக்கில் வருது இல்லை பணம், நிறைய பேரோட குடும்பம் கண்டமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வருவாயை அரசாங்கமே நடத்துது. என்னை பொறுத்தவரையிலும் நான் மது கடைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அரசாங்கமே அதை எடுத்து நடத்துறது அவலன்றதை நான் பார்க்குறேன். எந்த பணம் வேணும் அரசாங்கத்துக்கு, அரசு அரசியல்வாதிகளுக்கு எந்த பணம் வேணுன்றத குறைந்தபட்சம் அதில் ஒரு தார்மீக கண்ணியம் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அப்போ தனியாருக்கு இருந்ததுன்னா நீங்கள் அதை கட்டுப்படுத்தலாம். அங்கே ஒரு தவறு நடக்குதுன்னா அதை தட்டி கேட்கலாம் ஓரளவுக்கு. இப்போ இந்த சாராயமே இப்போ டாஸ்மாக்கில் இருக்கிறது குவாலிட்டி ரொம்ப மோசமாக இருக்குது, தரம் தரம் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மது தான் ரொம்ப மட்டமாக இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது அரசாங்கம் கையில் இருக்கிறதுனால அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்போ இப்போ இதுக்கும் மத்திய அரசுக்கும் எதனா சம்பந்தம் இருக்கா? மத்திய அரசை எதில் எதிர்க்கணும், மத்திய அரசை எதில் தோல்வி தோல் தோல் உரித்து காட்டணுமோ அதில் அதை காட்டணும். இப்போ மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களுக்கோ இல்லை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய கொள்முதல் பரிசோ இல்லை கஜா ஒக்கி போன்ற புயலுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணத் தொகை கொடுக்கல, மத்திய அரசு ஏமாத்துது வஞ்சிக்குதுன்னா ஆமா நூறு விழுக்காடு சரி. அதனால நீங்க வந்து இங்க வந்துட்டு ரியல் எஸ்டேட் பண்றது, இல்லை நீங்க வந்து சிறப்பு காட்சி கொடுத்து படத்தை எக்ஸ்ட்ரா மக்கள்கிட்ட வசூல் பண்றது, இல்லை சாராயம் வந்து பன்னெண்டு மணி வரலும் கூட பிளாக்ல விற்கிறது, இல்லை மது போதைக்கு இளைஞர்கள் அடிமையாகிறது, இல்லை கோயிலில் வந்துட்டு இந்த ஸ்பெஷல் பாஸ் சைடு பாஸ் கொடுத்து பக்தர்கள் கிட்ட காசு வாங்கிட்டு போறது, அதெல்லாம் இதெல்லாம் ஊடகத்துல வருது ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கடந்து போக முடியும்? அப்போ நீங்க வந்து சொத்து வரி ஏற்றிருக்கீங்களா இல்லையா? எவ்வளவு ஏற்றிருக்கீங்க? தண்ணி வரி ஏற்றிருக்கீங்களா இல்லையா? கரண்ட் பில் எவ்வளோ ஏற்றிருக்கீங்க? இதுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை அதுவும் சொல்றாங்க என்னன்னா மத்திய அரசு சொல்லிச்சு அதனால ஏற்றணும் அப்படின்னா. அப்போ நீங்களும் மத்திய அரசும் வேணாம் இல்லை. சரி, இன்னொன்று, பெட்ரோல் டீசல் விலை குறைப்புன்னு சொன்னீங்க இல்லையா, குறைக்கணும் இல்லையா? ஏன் குறைக்கல? மாதம் ஒரு முறை இது. அப்போ நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளரோ பொதுமக்களவோ பிரித்து பிரித்து பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன தவறு பண்ணியிருக்கு, மக்களுக்கு எப்படி விரோதமாக செயல்பட்டுருக்கு, திமுக ஆட்சி வந்து சொன்னதை ஏன் செய்யலை? நான் என்ன கேட்குறேன்னா, தாலிக்கு தங்கன்றது ஒரு திட்டம், ரைட்டுங்களா? அந்த திட்டத்தை நிறுத்திட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, படிக்கிறவங்க படிக்கட்டும், கல்யாணம் பண்ணின்னு போறவங்க கல்யாணம் பண்ணின்னு போறோம், ரெண்டு பேருக்கும் இருந்தா மக்கள் என்ன வேணான்னு போறாங்க. நீ நகை வேலை என்ன? ஒரு உதாரணம், காலையில சிற்றுண்டி போடுறாரு பிரதம, அது ஐயா ம முதலமைச்சர் போட்டிருக்காரு. மனதார நூறு விழுக்காடு ஐயா ஒரு காமராஜரோட சாயலையும் எம்ஜிஆர் அவர்களோட சாயலையும் எம்ஜிஆர் கலைஞர் அவர்களோட சாயலே நான் பார்க்குறேன். ஏன்னா முட்டை போட்டாங்க, ஒருத்தர் கீரை போட்டாங்க, ஒருத்தர் சத்துணவு கொடுத்தாங்க, ஒருத்தர் பசங்களுக்கு உணவு போட்டாங்க. அந்த இடத்துல அந்த பாரம்பரியத்தை பிடிச்சிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்காரு. அம்மா உணவகம் என்ன பாவம் பண்ணுச்சு? இன்னைக்கு அம்மா உணவகம் நல்லா இருக்கா? அப்போ மக்கள் வந்து இது எல்லாத்தையும் தான் பார்ப்பாங்க.
ஆனா சார், இந்த நெரேட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, கடைசி மூணு தேர்தலையுமே திமுக வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு நெரேட்டிவை கொண்டு வந்தாங்க, அதுல சக்சஸ் பண்ணிட்டாங்க.
சக்சஸ் பண்ணியிருக்காங்க.
அதே நான்காவது முறை நடக்காதா?
இல்லை, வாய்ப்பு இருக்குங்க. நம்ம வந்து அதை கடந்து போக முடியாது. பாரதிய அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அதிமுக இதை பிரச்சாரத்தை கையில் எடுத்தாதான் அது சரி வரும். பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுக்கும், பாரதிய ஜனதா கட்சி தலைமை தாங்கும், பிரதமர் முதல்வர் யாருன்றத பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ முடிவு பண்ணுன்னு சொன்னாங்கன்னா அந்த நொடி தோல்விக்கு உண்டான சமிக்கைகள் வெளிப்படும்.
ஆனா எடப்பாடி சொல்லிட்டார்ல சார், என்னோட தலைமையில தான் வந்து கூட்டணி, அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு.
திமுக எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடாது, அண்ணாமலை போன்றவர்கள் வாய் திறக்காம இருக்கணும்.
அதுக்கு இவங்க
இல்ல அது திறந்தாங்கன்னா பிரச்சனை. இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டு இந்த இந்த ஆட்சியில வந்து தவறு நடக்குது, ஊழல் இருக்குன்னு சொல்லி பேசப்பட்டு ஒரு சர்ச்சையாச்சு. அது உண்மையா பொய்யா இல்லை ஒரு ஒரு கசியப்பட்டதா நமக்கு தெரியாது. ஆனால் அதனால ஒரு சில சர்ச்சைகள் வந்தது இல்லையா? எப்பவுமே சர்ச்சைகள் என்பது ஆட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ நல்லதல்ல. இப்போ சர்ச்சைகள் முடியணும் ஃபர்ஸ்ட். அது முடிஞ்சா நீங்க சொல்றது நடக்கும். இல்லை இது இப்படியே இருந்து பிஜேபி தான் இங்க வந்து எல்லாம் பண்ண போகுது, பிஜேபி வந்து நாளைக்கு துணை முதலமைச்சர் கேட்பாங்க, பிஜே பிஜேபி ஆட்சியில பங்கு கேட்க போகுது அப்படின்னா மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. மக்கள் வந்து இங்க வந்து இன்னமும் இருதுருவ அரசியல் தான் இங்க இருக்கு. திமுக வர்சஸ் அண்ணா திமுக, அண்ணா திமுக வர்சஸ் திமுக அப்படின்றத நான் எதை வைத்து சொல்றேன்னா, அவங்க வைத்திருக்கிற வாக்கு விகிதாச்சாரத்தை வச்சு அடிப்படையை வச்சு சொல்றேன். ஆதாரமற்ற பேச்சு நான் இங்க பேசல. இவங்களுக்கு மோசமா போயும் இருபத்தி ஒரு பர்சன்ட் வாக்கு இருக்கு. அவங்க நல்லா இருந்தும் அவங்களுக்கு ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு இருக்கு. அப்ப அறுபது சதவீத வாக்குகளை இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் தான் இருக்கு. கூட்டணின்னு பார்க்கும்போது எப்படி போகுது எப்படி வரும்ன்றது நம்ம பார்க்கணும். அதாவது நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்கு கூட கவுன்சிலர் விட மாட்டாங்க. நான் பேசுறது நிதர்சனமான விஷயம். எங்க போய் கல்லை வச்சாலும் கவுன்சிலர் வந்துட்டு யாரு கட்டுறது, இது ஊடு கட்டுறது, என்ன ஏது இதெல்லாம் இருக்கு. இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் காரணமா? பெட்ரோல் காசு அதிகமாக போகுது, பத்து பைசா பாக்கெட்டில் நிற்கல, சாக கிடக்கிறவன் வயிற்று பார்க்கணும், இன்சூரன்ஸ் நம்பி போடான்னு பார்த்தா அந்த இன்சூரன்ஸுக்கு ஜிஎஸ்டி போட்டு நல்லா வாங்கினது பாரதிய ஜனதா கட்சினா என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் வீட்டாண்ட வந்து பாத்ரூம் கட்டுறேன் வீடு கட்டுறேன் அப்படின்னும் போது இன்னைக்குங்க ஒரு லட்ச ரூபா வாங்குறவங்களால ஒரு வீடு வாங்கி இஎம்ஐ கட்ட முடியாது. இதுதான் நிதர்சனமான நிலைமை. இப்போ இந்த மிடில் கிளாஸ்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த மிடில் கிளாஸை யாருமே கவனிக்கிறது கிடையாது, யாருமே மதிக்கிறது கிடையாது. அவங்களோட வலி வேதனை பிரச்சனை யாருக்கும் புரியறது இல்லை. அது மத்திய அரசுக்கும் புரியறது இல்லை, மாநில அரசுக்கும் புரியறது இல்லை. இப்போ வர தேர்தல் மாநில அரசு தேர்தல். அப்ப மத்திய அரசு பண்ண பிரச்சனைக்கு மத்திய அரசா ஒரு வாட்டி ஓட்டு போடாம காயப்படுத்திட்டாங்க. அப்ப மாநில அரசு சொன்னதை செஞ்சிருக்கணுமா செஞ்சிருக்க கூடாது?
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வரியை ஏற்றுறீங்க ரைட்டு, ஆனால் சாலை வந்து எல்லாம் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது. இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா கிடையாது. சென்னையில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு மேயர் போட முடியல. எங்கே? மதுரையில். ஏன்? சொந்த கட்சியோட ஊழலை சொந்த கட்சியை வெளியில் எடுத்துகிட்டு வந்து மேயர் போட முடியல. சொத்து வரியில ஊழல். அப்போ இது ஊழல்ன்றது மக்களுக்கு நல்லதா? அந்த நூறு கோடி இரநூறு கோடி அங்கே இருக்கிறவங்களுக்கு கம்மி பண்ணி போட்டிருக்கலாம்ல, அப்போ டேக்ஸை குறைச்சிருக்கலாம்ல. அப்போ நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருன்ற பேரில் பண்ணதே தானே திருப்பி திருப்பி பண்ணுறீங்க. இன்னைக்கு ஒரு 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 விளம்பரம் வந்திருக்கு இன்னைக்கு ஆங்கில பத்திரிகையில். என்னன்னா, நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டருக்கு பக்கத்தில் ரெண்டு புள்ளி மூணு எட்டு ஹெக்டேரில் ஏக்கரு ஹோட்டல் கட்டலாம், நாலு நட்சத்திர ஹோட்டலோ அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் கட்டலாம், வியாபாரிகள் ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களாம் இந்த டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கம் டிட்கோ வந்து இன்னைக்கு டெண்டர் கொடுக்குதுங்க. நம்மளோட பிரச்சனை இன்னைக்கு என்ன? வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் இன்னும் பெருசாக போகணும், தமிழகம் வளரணும், இதுதானே நம்ம நோக்கம். அரசாங்க சொத்தை யாரோ ஒரு தனியாருக்கு தொண்ணூத்தொம்பது வருஷம் கொடுக்குறேன்றீங்க ஹோட்டல் கட்டிக்கிட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, இடம் இருக்கு, அரசாங்கம் இருக்கு, டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் நம்மகிட்டே இருக்குல்ல. மகாபலிபுரத்தில் ஹோட்டல் வச்சுக்கிறாங்க, ஏற்காடுல ஹோட்டல் வச்சுக்கிறாங்க, ஊட்டியில் ஹோட்டல் வச்சு அவங்கள கூப்பிட்டு இந்தா எடுத்துக்க ரெண்டு புள்ளி மூணு ஹெக்டார் இடம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ இல்லை ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ அவங்களுக்கு லோனை வாங்கி கொடு. தனியார் வந்து லாபம் சம் ஏன் நான் என்ன கேட்குறேன், தமிழக அரசுக்குன்னு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கக்கூடாதா? ஏன் இருக்கக்கூடாது? ஒரு தமிழக அரசுக்குன்னு தமிழக அரசுன்னு போட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அது இந்தியாவிலேயே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துது. சாராயத்தை நடத்தும் போது ஹோட்டல் நடத்தக்கூடாதா? அப்போ உங்களோட பார்வை என்ன இருக்கு? யாராவது ஒருத்தர் வரணும், அவங்களுக்கு டெண்டர் கொடுக்கணும், டெண்டருக்கு துட்டை வாங்கிக்கணும், குத்துடணும். அப்போ அங்கே ஒரு ஹோட்டல் நடத்தியிருந்தா ஒரு குறைஞ்சது ஒரு பத்து செக்யூரிட்டி வேலை, ஒரு முப்பது பேர் சமையல் செய்கிறவங்க செஃப்புக்கு வேலை, ஹவுஸ் கீப்பிங்க்கு ஒரு நூறு பேருக்கு வேலை, அது டைரெக்டாக வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு ஒரு மேனேஜரு, ஒரு ஜிஎம் எல்லாம் இருக்கும். அது கீழே ரூம்ஸ் இருக்கும். அரசு வேலையை பார்க்குறவங்க இல்லை அரசு சம்பந்தமானவங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டு, ஒரு ஒரு ஹோட்டல் நல்லா இருக்குல்ல. எல்லாத்தையும் தூக்கி தனியார்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் அவன் கோச்சிக்கினான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த இடத்த எடுக்க பார்ப்பீங்க. அப்புறம் அவன் கோர்ட்டுக்கு போவான். எங்கே போவான்? ஹைகோர்ட்டு போவான், அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போவான். இதே தானே எம்ஆர்சி நகரில் இப்போ ரேஸ் கோர்ஸில் நடக்குது. ரேஸ் கோர்ஸ் எடுத்து இப்போ வேணும்னு கேட்குறீங்க. யார் தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு போட்டு கொடுத்தது குத்தகைக்கு? யார் அதிகமான ஆட்சியா க கட்டில் இருக்கிறீங்க? நீங்கள் ரெண்டு பேர் தானே, அதிமுக திமுக தானே. அப்போ உங்களுக்கு உனக்கு பார்வை என்ன இருக்கு? பிஜேபி எதிர்க்கிறது வேற, அது எதிருங்க. தமிழகத்தினுடைய சொத்துக்களையோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை பெருக்குவதற்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ஆனா சார், இதெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாலும் மக்கள் வந்து யார் வரணும் அப்படின்றத விட யார் வரக்கூடாதுன்ற
இல்ல இல்ல குற்றச்சாட்டு இப்ப நான் சொன்னது இல்ல இல்ல அதாவது இப்ப நான் சொன்னது குற்றச்சாட்டு இல்ல, நான் சொன்னது போங்கு.
அதாவது அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, ஏங்க இது வந்து அரசோட இடம், மக்களோட வரி பணத்துல இதெல்லாம் சேமிச்சு வாங்கினது, அதை மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறதுக்கு பண்ணணும். ஒரு ஹோட்டல் நடத்த முடியலன்னா என்ன அரசாங்கம்?
இந்த குறைகள் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா மக்கள் வந்து பொதுவாக யார் வரணுன்றதை விட யார் வரக்கூடாதுன்றதுல ஓட்டு போட மாட்டாங்களா?
இல்ல கண்டிப்பா அது யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. இப்ப நான் உட்காந்துக்கிட்டு தேர்தலுக்கு முன்னாடியே வந்து இந்த கட்சி ஜெயிக்கும் அந்த கட்சி ஜெயிக்கும், அதுவும் கூட்டணிகள்லாம் இன்னும் உறுதியாகாத நேரத்துல இப்ப நம்ம சொன்னோம்னா வந்து நம்ம கட்சிக்காரர்கள் போல பேசிவிடுவோம். சரி, இறுதி ஓனரும் எஜமானர்கள். நான் என்ன சொல்றேன்னா, மக்களோட பாதிப்பு பேசிட்டு விட்டுறது தான் எனக்கு உண்டான எல்லை கோடு. மக்களுக்கு வலி இருக்கு, வேதனை இருக்கு. ஒரு பத்திரிகைக்காரனா என்னோட ஜனநாயக கடமை மக்களோட பிரச்சனையை முன்னாடி எடுத்து வைக்கணும். அவங்க பிரச்சனையை நான் பேசிட்டேன் அப்படின்னா அவங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, பத்திரிகையாளர் பேசிட்டேன். ஓட்டு யாருக்கு போடணும் போடக்கூடாது, பிஜேபி வேணுமா, திமுக வேணுமா, அண்ணா திமுக வேணுமா, விஜய் வேணுமா, நாம் தமிழர் வேணுமா, இல்ல நோட்டாக்கு போடணுமா, அது அவங்க முடிவு. அதனால நம்ம தேர்தல் நேரத்துல ஒரு கூட்டணியை வைத்து ஒரு கணக்கு சொல்லலாம், அது கூட நம்ம வந்து சொல்லலாம். இப்ப எப்படி கருத்து கணிப்பு நம்ம சொல்றோமோ மற்றபடி மக்கள் வந்து ஆனா கோவத்துல இருக்கிறாங்க, அது வந்து நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம போகும்போது பேசும்போது பார்க்கிறோம், மக்கள்கிட்ட வந்து பணம் கையில தேங்குறது இல்லைங்க. அதனாலதான் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பேங்க்ல வந்து பொங்கலுக்கு போடுவாங்களா பரிசு பணம் அப்படின்னு ஒரு பேசு பொருள் வருது, பீகார் மாதிரி.
பீகார் மாதிரி.
அப்ப ஏன் இந்த பேசு பொருள் வருது, இது ஏன் யார் கிளப்பி விடுறது? இப்ப மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, மக்களுக்கு தேவை இருக்கு, மக்களுக்கு பண தேவை அதிகமா இருக்கு.
சரி, இன்னொன்னு இந்த விவகாரத்தை நம்ம பார்க்கும்பொழுது இப்ப கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வர வேண்டிய இந்த மெட்ரோ அப்படின்றது வந்து மத்திய அரசு ரத்து பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ அதிமுக தரப்புல இருந்து ஏதாவது ஒரு அழுத்தமோ இந்த மாதிரி கொடுக்காம இருக்கிறது வந்து அந்த கட்சிக்கும் ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் இல்லையா?
அந்த கட்சிக்கும் ஒரு பின்னடைவு ஏற்படுத்த தான் செய்யும். பட் ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனை, சதன் ரயில்வே ட்ரெயினோட சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இப்போது மதுரை ஏர்போர்ட்டுக்கு பேர் மாற்றம் பண்ண முத்துராமலிங்க தைய தையா தேவர் பேர் வைக்கணுன்றாங்க, பாரத ரத்னா கேட்குறாங்க. ஒரு சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அதில் கோரிக்கைகள் செஞ்சு கொடுத்தா அவங்க சொல்லிக்கலாம். இல்லைனா ஜன்தன் பங்க் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறோன்னு வாங்க, எத்தனை லட்சம் எவ்வளோ கேஸ்ன்னா தெரியாது. ஒருவேளை உண்மையிலே அவ்வளோ பண்ணியிருந்தா பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு அவங்களே சுயமாக ஒரு இருபது விழுக்காடு வாக்குகளை வைத்து ஒரு கட்சியாக வளர்ந்துருக்கும். இங்கே இருபது விழுக்காடு வாக்குகள் வைத்த ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ வளரவில்லை. தேசிய கட்சிகளாக இருந்தும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக திமுகன்ற மாதிரி அந்த இருதுருவ அரசியல் தான் இருக்கு. இந்த நொடி வரலும் இருக்கு. இப்ப நடுவில் கேட்பாங்க தவெக வர்சஸ் திமுகன்னு சொல்றாரு ஆக்டர் விஜய் சார், அதை பத்தி என்ன பத்திரிகையாளர் கடந்து போறாருன்னா இருக்கட்டும். பத்திரிகையாளர் ஷாமண்ண ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காரு. மற்ற பத்திரிகை, ஏன்னா நான் ஏன் அவரை கோடிட்டு காட்டுறேன் இல்லை மணி அண்ணன் அவரை எடுத்துக்கிட்டேன், அவங்களாம் வந்து நிறைய தேர்தலை களத்துல கண்ட பத்திரிகையாளர். அவங்கள போன்றவர்களோ இல்லை என் போன்ற அடுத்த தலைமுறைக்கு சொந்தக்காரர்களோ நாங்கள் என்ன பார்க்குறோன்னா, விஜய்க்கு ஒரு கணிசமான வாக்கு இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அவர்கள் சீமான் அவர்களுக்கு ஒரு வாக்கு இருக்கு, இப்போ விஜய் சாருக்கும் வாக்கு இருக்கு, சீமான் சாருக்கும் வாக்கு இருக்கு. இது வந்து ஒரு இருபது சதவீத வரலும் போகலான்றது எங்களோட கணிப்பு. இது வந்து என்னோட ஒரு கணிப்பு. இப்போ இருபது சதவீதம்ன்றது அரசுக்கு எதிரானது.
ஆனால் மிச்சம் இருக்கிற எண்பது சதவீதத்தில் அவங்களுக்குள்ள யார் ஓட்டு அதிகமாக வாங்குறாங்களா கம்மியாக வாங்குறாங்களா, இல்லை நாற்பது சதவீதம் இருக்குது அதில் குறையுது அப்படின்னா அது சிக்கலை ஏற்படுத்தும். இல்லை விஜயோட செல்வாக்கு இன்னும் தேர்தல் போக போக சீமான் குறைக்கிறாரு அப்படின்னா அது எப்படி போகும்? இல்லை விஜய் வந்து வேட்பாளர் நிறுத்துறாரு, அந்த வேட்பாளரோட அணுகுமுறை சரியில்லாமல் அவரும் இப்படியே தேர்தலில் போயிட்டு விஜய் அண்ணா வித் லவ் ப்ளீஸ் ஓட் அப்படின்றது, இப்படி டாட்டா காட்டுறது, ஃப்ளைங் கிஸ் கொடுக்குறது, இப்படிலாம் பண்ணாருன்னா அப்போ போயிட்டு வாப்பா எங்களுக்கு வந்து லோக்கலில் எங்கள் எங்கள் எம்எல்ஏ வந்து இந்த ஆள் பிடிக்கல இந்த ஆளுக்கு போடுறேன், இந்த ஆள் பிடிக்கலன்னா அந்த ஆளுக்கு போடுறேன், நான் இலைக்கோ சூரியனுக்கோ போட்டுக்கிறேன், பழக்கப்பட்ட கட்சின்னு சொல்லிட்டு போட்டு போயிடுவேன். இளைஞர்கள் கொஞ்சம் பேர் போடுவாங்க. இப்போ நோட்டாவில் போடுற ஓட்டு கூட கொஞ்சம் வீணாக போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் வீணாக போகும். ஒரு சிலது வாக்கு வங்கி வாங்கி டெபாசிட் வாங்கி கொடுக்கும். இப்போ சீமானவர்களை பற்றி நிறைய இடத்துல டெபாசிட் வாங்குற அளவுக்கு வந்துட்டாங்க எட்டு சதவீதம். இவங்க கதை என்னன்னு தெரியல. நான் சொல்கிறது அதிகபட்சம் அந்த இருபது சதவீதம் அப்படின்றது இருபது இருபத்தி ரெண்டு. அதை வைத்து வந்து ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்கள மாற்றி விடலாமே தவிர்த்து அவங்க ஜெயிக்க முடியாது. இப்போ இதெல்லாம் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா சார், உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.